தமிழ்நாடு காவல்துறை வந்து இவங்க மேல ஏதாவது எந்த தவறு நடந்தாலும் அந்த வந்து பாத்தீங்கன்னா யாரு யாரு வந்து ஆர்கனைசரோ செங்கோட்டையன் தான் வந்து பண்ணியிருக்காரு, அவர் மேலே கேஸ் போடுங்க. யார் யாரெல்லாம் யாரெல்லாம் முதன்மையா இருக்கிறாங்களோ எல்லார் மேலே கேஸை போட்டு விட்டுருங்க. ஏன்னா இந்த வாட்டி வந்து விடவே கூடாது, ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது எந்த உலகத்திலேயாவது இந்த அளவுக்கு கன்றாவித்தனமான மீட்டிங் பொதுக்கூட்டம் நடந்து பாத்துக்கிறீங்களா நீங்க? எங்கேயுமே அப்படி நடக்காது, எந்த இந்த ஊர் உலகத்திலும் நடக்காது. இவங்க மீட்டிங்ல மட்டும்தான் வந்து ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும், பிரச்சனைகள் நடக்கும், எதனா ஒண்ணு வந்து சேரும். அப்படி இருக்கிறது காவல்துறை எப்படி இப்படி நடக்க முடியும்? கட்டுப்பாடும் நடக்க முடியும். உங்களை போன வாட்டி லூஸ்ல விட்டாங்க பாரு, சரி போனா போது, அது பர்மிஷன் கொடுக்கல, கொடுத்தாலும் ரோட் ஷோ பண்ணாரு பாருங்க. என்னடா தமிழ்நாடு காவல்துறை நாங்க பேசுகிறோம் சொல்லிட்டு இதை வச்சு அரசியல் பண்ணோம், எங்களை வந்து விட மாட்டாங்க, அந்த மாதிரி அரசியல் பண்ண நோக்கத்தோட இவர் வந்து வேணுட்டு பாத்தீங்கன்னா ரோட் ஷோ பண்ணாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து பண்றவங்க தான் இவங்க. அதனால வந்து எந்த டைமிங் சொல்றீங்க, பஸ் வந்து கரெக்டா இன்னைக்கு இன்னைக்கு பதினெட்டாம் தேதினா பதினேழாம் தேதி நைட் வந்துடணும். அதாவது டைம் சொல்லிக்கிறாங்க, பதினொன்னுல இருந்து ஒரு மணிக்குள்ள வந்து விஜய் வந்து பேசி முடிச்சுட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு டைமும் சொல்லியாச்சு. சோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்ட் டைம்ல வந்துடணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா போடுங்க. இந்த ஒரு மணியை தாண்டிச்சுன்னா அங்க ஒருத்தனையும் விடக்கூடாது. நீங்க இந்த மாதிரி இருந்தா தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து ஸ்கூல் பசங்க சின்ன சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அடங்காதுங்க, சும்மா ஓடி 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 கேட்க கேட்காது, விளையாடிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இவனுங்க. ஒரு அரசியல் ஒரு அது கட்டுப்பாடு இல்ல, ஒரு அரசியல் அறிவு இல்ல, அது எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து சினிமா தேட்டரா நினைச்சிட்டு இருக்காங்க தவிர ஒரு பொதுக்கூட்டமா ஒரு தலைவர் என்னென்ன சொல்றான் அது கேட்கறதுக்கு ஒன்றும் வரல. இன்னும் சினிமா இன்னும் சினிமா சினிமா மட்டும் பார்த்து வந்தவங்க தான் இவனுங்க. அதனால வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா வருகிற பதினெட்டாம் தேதி வந்து ஸ்ட்ரிக்டா இவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுங்க. எந்த தவறு இருந்தாலும் ஒருத்தரோட பாவம் பரிதாபம் தயவு செய்து பார்க்காதீங்க. நீங்க பாவம் பரிதாபம் பார்த்துதான் இந்த மாதிரியான அவப்பெயர்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து முதலமைச்சர் விமர்சிக்கிறானுங்க, தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை இழிவுபடுத்துறானுங்க. ஒரு பொது மேடையில ஒரு தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ்நாட்டோட பெருமை வந்து காவல்துறைங்க, தமிழ்நாடு புதுச்சேரி கூட கம்பேர் பண்ணி இழிவுபடுத்துறாரு. எங்க பாண்டிச்சேரியில போயிட்டு அது எவ்வளவு ஒரு அது யாராச்சும் பண்ணுவாங்களா அப்படி? தமிழ்நாடு போலீஸ் மாதிரி எவனுமே கிடையாது. நான் இப்ப கூட சொல்றேன், தமிழ்நாடு போலீஸ் மாதிரி எவனும் இருக்க முடியாது. நான் ஓப்பனா சொல்றேங்க. அந்த இந்த இந்த அளவுக்கு நிம்மதியா நம்ம வெளியே போய் சுத்துறோம் காரணம் தமிழ்நாடு போலீஸ் தான். கண்டுபிடிக்க முடியாத கேஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அசால்ட்டா ஒரு புதுச்சேரியில போயிட்டு தமிழ்நாடு போலீஸை இழிவுபடுத்திருக்காரு. உலகத்திலே இரண்டாவது இடம் பிடித்த நம் பெருமைங்க. உலகத்திலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்காட்லாந்து, ரெண்டாவது தமிழ்நாடு போலீஸ் பேர் வாங்குனது எப்படி வாங்குச்சு நினைக்கிறீங்க? அதெல்லாம் வந்து சிந்திக்கணும். விஜய் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. சும்மா அதாவது திமுக விமர்சிக்கிறதுக்காக தமிழ்நாடு காவல்துறையும் தவறா பேசிட்டு இருக்காரு.